இறக்கி
மேலே எடுத்துக்கலாம். இங்கே யார் வண்டி புதுசாக இருக்கு?
ம்
பயமாப்பா இருக்கு. எவன் வண்டி ஓட்டிட்டு போனான். ஓ, லெஃப்ட் யாரும் ரைட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு அதே மாதிரி ஸ்கூல் லீவுன்னு நினைக்க போகுதுதான்.
மலை மலை கீழே மலைக்கு அவன் கடையை மூட்டி வருவான், டீ குடிக்க போவான்.
பாலை கண்ணி இந்த மடையிலேயே ஊற்றுவான்.
ஆ
பாலை கொண்டு மடையிலேயே ஊற்றுவான்.
அதுக்காண்டி பாலை எங்க கொண்டு வந்து வாங்க
இப்போ தண்ணி 7 மணி 6 மணிக்கு பால் ஊற்றும் போது தண்ணி கேட்க முடியும். இந்த மழை தான் கொஞ்சம் 2-3 நாளாக இழுத்துட்டே கிடந்ததுன்னா
வாரா. கொஞ்ச நேரத்தில் ரோட்டில் தண்ணி எவ்வளோ தண்ணி ஏறிச்சு போய்
மதியம் ஒரு நல்ல அடி, சாயங்காலமும் ஒரு அடி,
பாரு. அம்மா
இப்போ ஒரு அடி. ஏ பார்த்து ஜாக்கிரதையா இருக்கான் மாதிரி இது எவனோ வரான் பாரு, எவனும் பாரு. இதுவும் தெரியுங்க.
ரோடு தெரிய மாட்டேங்குது, போகிறதுக்கு சிரமமாக தான் இருக்குன்னா.
போயிட்டாங்க திறக்க வெளியே போகிறோம். லெஃப்ட் ரொம்ப இறங்காத புளி கிளி கொண்டு போட்டு போகிறோம்.
இங்கே பாரு, இங்கே தண்ணியை பாரு. கொஞ்ச நேரத்தில் இது எங்கே என்ன குழி இருக்குன்னே தெரியாம பயமாக இருக்குது.
நீ ஜாக்கிரதையா
பாட்டு மலையில வந்துட்டே இருக்கணும். இப்போ வழி நிற்க நிற்காம
பழக்கடை என்ன கடை கூட்டாம என்ன பண்ணுவோம்?
அவர் கடையை பூட்டாம இல்லை, மழை வந்துட்டு வீட்டுக்கு எப்படி போகணும்னு தெரியாம நிற்காரு. ஒரு வண்டியாக இருக்காங்க. எங்கே வராம அப்புறம்
பாவா
எத்தாம எத்தாம அவன் டீயை வாங்கிட்டு வர சொல்லியா? கொடையை பிடிச்சி வண்டிக்குள்ள உட்காந்தே குடிச்சிருவோமா?
ஆமா ஆமா. ஏ கொஞ்சம் பின்னாடி தள்ளி விடு, அதை கரெக்டாக
ஆ
பைக்கு லெஃப்ட் ரைட்டு பார்த்து அப்படியே உட்காந்து அந்த ஆளுக்கு டீ சொல்லு.
வா ஓட்டுனா வா.
ஏய் நான் வரல, டீ வாங்கிட்டு வரல.
நீ வாங்க வா. ஏக்கா நனையாம இருக்க பாட்டியோ? வா வா வா.
இல்ல வாங்கிட்டு வந்தா குடிச்சிடலாம்ல.
வானே, அதெல்லாம் குடுக்கல வர முடியாது. வானே வா
கிட்ட வாயம்ல, கிட்ட வாழ.
வா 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 வா.
நான் அடிக்க அப்படி போய் டீ குடிக்கிறேன், நனைஞ்சிரும். கிட்ட வா. நான் அடிக்கிறேன் உன்னை.
வா வா.
வர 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 வர
இதனால எப்படி கிட்ட வரேன்?
மூடல உள்காட்டு. வர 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 வர. எப்பா படா படுத்துலப்பா, படா படுத்துலப்பா, லைவ் வீடியோ ஓடுதுப்பா.
அதை போகிறதுக்கு இது பண்ணுறான்.
வரணும்.
யூடியூப்ல போட போறாங்களா?
அது லைவ் வீடியோ.
கொடை கொடை வெளியே வை மாப்பிள, நலை மாப்பிள.
இப்போ நீ உன் டோரை ரைட் சைடு டோரை ஒழுங்காக போட்டுக்கலாம்.
இல்லையா? அவன் தான் போட்டு வந்தான்.
நான் போட்டுட்டேன். நான் போட்டு நல்லா
அவன்
டீ சொல்லிட்டியா?
போறது ஒண்ணாமங்க மேல தண்ணி விழுறத கவனிக்கல.
இவ்வளோ பாலை அவர் எங்கே ஊற்றுவான்னு நினைக்கிறேன். இவ்வளோ பாலை எங்கே கொண்டு ஊற்றா?
அதாவது ஆதாரம் டீ கொடுத்தா.
இந்த மழையில் எங்கே டீ கடை இருக்குன்னு அப்போ அவன் பாலை கொண்டு எங்கே ஊற்றுவான்?
போ.
அவன் தான் 7 மணிக்கே 1 லிட்டர் பாலுக்கு 5 லிட்டர் தண்ணி ஊற்றி ஊற்றுவாங்க.
15 வரைக்கும் என்ன ஆகணும்?
ஒன்றும் முடியாது. அவன் பார்க்காத மழை ஊரில் எப்படி நடந்தே இருக்காங்க.
இல்லை இல்லை, இப்போ நான் 22ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு.
20
2ஆம் தேதி வரைக்கும் சனிக்கிழமை வரைக்கும் மழை இருக்கு.
அப்போ
22 22
ஆ
சனிக்கிழமை வரைக்கும் மழை இருக்கு. சனிக்கிழமை வரைக்கும் மழை இருக்கு.
22.
சனிக்கிழமை வரைக்கும்.
சாயங்காலம் தானப்ப ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தான்.